Hi, Kerala God's and கண்ட்ரியுமாங்க. கேரளாவில் பொ பொறுத்த வரைக்கும் இங்கே எப்படி சொல்கிறது, தண்ணிக்கு பஞ்சம் கிடையாது. அதே மாதிரி மழைக்கும் பஞ்சம் கிடையாது, வெயிலுக்கும் பஞ்சம் கிடையாது. ஆறு மாதம் வெயில், ஆறு மாதம் மழை. ஓகே. இங்கே உள்ள கட்டமைப்பு பார்த்துறீங்களா, ஜாதி வேற்றுமை அதிகம் பார்க்க முடியாது. ஜாதி போஸ்டர் அடித்து வண்டியில் ஓட்டுறது, ஜாதி டிஷர்ட் அடிச்சுட்டு கோயில் ஃபங்க்ஷனில் ஆட்டம் போடுறது, அந்த மாதிரிலாம் அங்கே பார்த்தா செருப்பு போயிட்டு அடிப்பானு அங்கே இருக்கணும் ஒருத்த ஒருத்தனும். அது தமிழ்நாட்டில் பார்த்துறீங்களா, என்ன கொடுமை. ஜாதி பேரை போட்டுக்கிட்டு ஜாதி போஸ்டர் அடிச்சு விட்டு சின்ன சின்ன பசங்களோட ஜாதி டிஷர்ட்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இந்த கோயில் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அதுக்காக இருக்கட்டும், இதுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாச்சும் இறந்து போனவங்களோட இதாக இருக்கட்டும், அதுக்கு என்னென்ன ஆட்டம் போடுறாங்க பாரு. அதே நீங்கள் கேரளா பார்த்தீங்கன்னா கோயில் ஃபங்க்ஷன் வண்டியாக இருக்கட்டும், வண்டியில் எந்த ஒரு நீங்கள் ஸ்டிக்கருமே பார்க்க முடியாது. அவன் மட்டும் ஓடுவான், அவன் மட்டும் ஓடிடுவான், அவ்வளோதான். அதே மாதிரி ஒரு கோயில் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அந்த ஃபங்க்ஷனில் பார்த்துறீங்களா, அந்த ஃபங்க்ஷனில் ஒரு கோயில் ஃபங்க்ஷன் நடக்கும்னா அது வந்து இந்து முஸ்லீம் எல்லாரும் பங்கெடுத்துப்பாங்க. அதில் ஒரு வேற்றுமையே இருக்காது. அதே மாதிரி முஸ்லீம் பள்ளியாக இருந்தாலும் இந்து போய் பங்கெடுக்கலாம், தப்பு கிடையாது. அந்த நேர்ச்சைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு எல்லாரும் போய் பங்கெடுப்பாங்க. அதே மாதிரி கிறிஸ்டின்ஸாக இருந்தாலும் போய் பங்கெடுப்பாங்க. இங்கே வந்து அந்த ஒரு ஜாதி வேற்றுமை இல்லை, அந்த மத வேற்றுமை வந்து இங்கே கிடையாது, அதிகமாக பார்க்க முடியாது. இந்த மலை இப்போ மலப்புறமாக இருக்கட்டும், வேறு எங்கே இருந்தாலும் நான் பார்த்ததில்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி இந்த ஜாதியோட கட்டமைப்பை இன்னும் இறுக்கி இறுக்கி ஈர்த்து ஈர்த்து பிடிச்சி கிடக்குறானே தெரியல எனக்கு. அது அரசியல்வாதியை வளர்க்குறாங்களா இல்லை அது சுயமாக வளருதா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்போது இந்த மாதிரி ஒரு, அதுவும் இந்தியாக்குள்ளாடி தான் இருக்குது, அது நம்ம பக்கத்து மாநிலம். அங்கே அந்த மாநிலத்தை ஜாதி பேர் சொல்லிட்டு சண்டை போட்டு அடக்க மாட்டேங்கிறானுவ, ஜாதி பேர் சொல்லிட்டு போஸ்ட் அடிச்சு ஒட்டி அடக்க மாட்டேங்கிறானுவ. அவன் அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான், அவன் விளையாண்டு போகிறான், சம்பாதிக்கிறான், எப்படியோ போயிட்டுருக்கான். அவனோட வீடுல பார்த்துருக்கீங்களா, இதே பாருங்க, இது அவனோட வீடு தான். இந்த மாதிரி பாருங்க, பின்னாடி ஒரு கீழே ஒரு வீடு இருக்கு பாருங்க, அவங்களோட வீடு தான் இதெல்லாம். அப்போது அந்த மாதிரி ஓடி சம்பாரித்து அவனை வந்து சேமித்து அவனு ஒரு எப்படி சொல்கிறது அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கானு. அப்போ நம்ம மட்டும் ஏன் இன்னும் அந்த ஒரு ஜாதி பேரையும் வச்சுக்கிட்டு கஞ்சிக்கும் கூழுக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏன் இன்னும் அப்படியே நம்ம கிடக்குறோம்? நம்மளும் படிக்கணும், நம்மளும் ஒரு மேலே போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏன் இந்த அரசியல்வாதிகள் யாரும் இருக்க மாட்டாங்க? பே மூச்சுக்கு முன்னத்தோட சொல்கிறாங்க, சமத்துவம், படிக்கணும், வேலைக்கு போகணும் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் எவனோ நீங்கள் வேலைக்கு போக விட்ருக்கீங்க, ஆனால் விட மாட்டேறானுவ. அப்போ யோசிச்சு பாருங்க, அவங்களெல்லாம் நம்பி நம்ம ஓட்டு போட்டு நம்ம தலை நம்மளே மண்ணள்ளி போட்டுக்கிறோம். நம்ம எல்லாச்சும் கொஞ்சம் திருந்துடும். நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான். ஜாதி மதம் பேர்லாம் போட்டு சண்டை போட்டுக்காமல் இந்த மாதிரி சம்பாரித்து ஊட்டை கட்டிக்கிட்டு இந்த ஒரு நிம்மதியான ஒரு லைஃப்பை வாழ்றது தான் நமக்கு நல்லது. படிங்க, நல்லா ஒரு வேலைக்கு போங்க. இல்லை முடியலையா படிச்சுட்டு வேலை கிடைக்கலையா விளையாண்டு போங்க, படிச்சுக்கலாம். ஒரு அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டீங்கன்னா சம்பாதிச்சு.